அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
மார்க் 4:35. அன்று சாயங்காலத்தில் அதே நாளில் தானே அவர் அவர்களை நோக்கி, அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்றார். <laughs> அக்கறைக்கு போவோம் வாருங்கள். நாம் அனைவரும் துவக்கத்தில் நாம் முன்னேற்றத்தை அடையும்படியாக தேவன் ஒன்றை கூறும் பொழுது மிக பரவசமுடையவர்களாக இருக்கிறோம். நாம் அவரிடமிருந்து வாக்குத்தத்தத்தை அல்லது வார்த்தையை பெறும்போது நாம் அடுத்த வசனங்களை விட்டுவிட்டு நேரடியாக மார்க் 5:1 கவனித்தால் அது கூறுகிறது, பின்பு அவர்கள் அக்கறைக்கு வந்தார்கள். மிக அருமையானது. இயேசு அங்கே போவோம் என்கிறார். அவர்கள் வந்துவிட்டனர். இதற்கிடையில் வசனம் 36, 37, 38, 39, 40 மற்றும் 41 இருக்கிறது. <laughs> நாம் 5:1 செல்லும் முன் இவைகளை பார்க்க வேண்டியது அவசியம். அதைத்தான் நடுமையம் என்று கூறுகிறேன். அநேக சமயம் இப்படி நடுமையத்தில் நிற்பவர்களாக நாம் இருக்கிறோம். புதிய காரியங்களை குறித்து அனைவரும் பரவசமடைகிறார்கள். ஒவ்வொருவரும் அவர்களுடைய இலக்கை அடைந்தவர்களாக இறுதியான பகுதிக்கு வந்து சேரும்போது பரவசமடைகிறார்கள். ஆனால் அநேகர் அவர்களுடைய இலக்கை அடைவதில்லை. அவர்கள் சேர வேண்டிய இடத்தை அடைவதில்லை. அவர்களுடைய கனவுகளை நிறைவேறுதலை காண்பதே இல்லை. அவர்களுடைய வாழ்வில் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை நிறைவேறுதலை காண்பதில்லை. ஏனென்றால் நடுப்பகுதியில் வந்தவுடன் என்ன செய்வதென்று அவர்களுக்கு தெரியவில்லை. ஆகவே இன்று நான் அந்த நடுப்பகுதியை குறித்து பேசப்போகிறேன். <laughs> ஜனங்களை அனுப்பிவிட்டு, வசனம் 36, மார்க் 4:36, ஜனங்களை அனுப்பிவிட்டு அவர் படகில் இருந்தபடியே அவரை கொண்டு போனார்கள். அவர் அமர்ந்திருந்த படகு வேறே படகுகளும் அவரோட கூட இருந்தது. அப்பொழுது பலத்த சுழற்காற்று உண்டாகி கடுங்காற்று உண்டாயிற்று. அப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. படகு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. படகு நிரம்பி வழிந்தது. ஆனால் அவரோ கப்பலின் பின்னால் படுத்து நித்திரையாயிருந்தார். நீங்கள் இப்படி புயலின் மத்தியில் இருக்கும்போது இயேசு நித்திரை செய்து கொண்டிருப்பது போல் இருப்பது எவ்வளவு ஆக்ரோஷத்தை உண்டாக்கிடும் அல்லவா? வெறி பிடித்தவர்களாக இருப்போம். அதாவது நான் என்ன செய்ய போறேன்? எல்லாவற்றையும் ஆராய்ந்தறிய நாம் முற்படுகிறவர்களாக இருப்போம். கவலையோடு நமக்கு தெரிந்த அனைவரிடம் ஆலோசனை கேட்போம். உங்களுக்கு ஒரு காரியத்தை சுட்டி காண்பிக்கட்டுமா? உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண உதவும்படி நீங்கள் கேட்கும் ஒவ்வொருவரும் தங்கள் பிரச்சனைக்கு என்ன செய்வதென்று தெரியாதவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே சிங்காசனத்தை நோக்கி ஓடுங்கள், தொலைபேசியை நோக்கி அல்ல.
போதகரே, போதகரே, நாங்கள் மடிந்து போவது உமக்கு கவலை இல்லையா என்றனர். அவர் எழுந்த காற்றை அதட்டி கடலை பார்த்து, அமைதியாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் அதனால் உண்டான ஆக்ரோஷத்திலிருந்து தணிந்தது. அங்கு உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று, நிறைவான சமாதானம். அவர் அவர்களை நோக்கி, ஏன் நீங்கள் இப்படி பயப்பட்டீர்கள்? உங்களுக்கு ஏன் விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார். எனக்கு விசுவாசம் இருக்கு இயேசுவே, விசுவாசம் கொண்டிருக்கிறேன். அதாவது நான் உம்மை நம்புகிறேன். இயேசுவில் நம்பிக்கையாக இருத்தல் என்பது ஒரு காரியம். மேலும் அந்த விசுவாசத்தை உங்கள் அன்றாட வாழ்வில் புயலை அமைதிப்படுத்திட எப்படி உபயோகிக்கிறோம் என்பது மற்றொரு காரியமாகும். யாராவது ஆமென் சொல்ல முடியுமா? ஆனந்தத்தின் தொனியை நான் மிக நேசிக்கிறேன். இன்று பாடிய பாடல்கள் மூலம் ஒவ்வொருவரும் ஆராதிப்பதை பார்த்து ஆனந்தமாக இருக்கிறது. அருமையான பிரயோஜனமான நேரத்தை நாம் கொண்டிருந்தோம். நான் யோசித்தேன், ஆனந்தத்தின் தொனி எவ்வளவு அருமையானது என்று. அது அருமையானது. எல்லா நிலைகளும் சரியாக இருக்கிற இந்த இடத்தில் மட்டுமே நாம் அப்படி கொண்டாட அவசியம் இல்லை. குறிப்பாக சந்தோஷப்பட இயலாத நிலையில் நீங்கள் இருக்கும்போது ஆனந்தத்தோடு இருக்கும்படியாக நாங்கள் விரும்புகிறோம். சந்தோஷம் என்பது அளவிற்கு அதிகமான ஆனந்தத்தோடு வயிறு வலிக்க சிரிக்கும் நிலை என்றெல்லாம் அல்ல. சமாதானம் சந்தோஷத்தை குறித்த ஒரு விளக்கத்தை நான் மிகவும் நேசிக்கிறேன். அமைதியான மனமகிழ்ச்சி, அமைதியான மனமகிழ்ச்சி. நேற்று மதியம் முதல் செஷன் மற்றும் இரண்டாம் செஷனுக்கு நடுவில் சிறிது நேரம் ஓய்வெடுக்கும்படி நான் நேரத்தை எடுத்துக்கொண்டு என்னுடைய படுக்கையில் படுத்துக் கொண்டிருந்தேன். உண்மையில் ஆழ்ந்து உறங்கவில்லை. இருந்தாலும் ஒரு யோசனை தோன்றியது. இயேசுவே, என்னுடைய வாழ்க்கையை நேசிக்கிறேன். அது மிக அருமையான ஒரு உணர்வாகும். ஏனென்றால் அநேக வருடங்கள் என் வாழ்க்கையை நான் நேசித்ததில்லை. நான் திருப்தி அடைந்தது கிடையாது. என்னை எனக்கு பிடிக்காது. அநேக மற்ற நபர்களை நான் விரும்ப மாட்டேன். எனக்கு நடக்கும் எந்த காரியமும் பிடிக்காமல் இருந்தது. நான் மகிழ்ச்சியான ஒரு நபராக இருந்தது கிடையாது. ஆனால் தேவனை துதிக்கிறேன். நான் சபைக்கு செல்வேன். சமீபத்தில் ஒருவர் என்னிடம் நேர்காணலை நடத்திய பிறகு, அதாவது நீங்கள் சபைக்கும் மதத்திற்கும் எதிரானவரா என்றார். நிச்சயம் இல்லை என்றேன் நான். அது எவ்வளவு அவதூறான ஒன்று. எங்களுக்கு செயின்ட் லூயிஸில் ஒரு சபை இருக்கிறது. மக்கள் சபைக்கு போக வேண்டும் என்று விரும்புகிறேன். மேலும் வாரம் தவறாமல் நீங்கள் செல்ல வேண்டும் என்பவள் நான். நீங்கள் செய்ய வேண்டியதில் அதுவும் ஒரு பாகம். ஏதோ செய்ய வேண்டும் என்பதற்காக செய்வதை விரும்பவில்லை. அதன் மூலம் தேவனுடைய அட்டவணையில் உங்களுக்கு செக் மார்க் கிடைக்கப் போவதில்லை. நீங்கள் அங்கு போவதால் வளர்கிறவர்களாக கற்றுக்கொள்பவராக இருப்பதனாலும் தேவனை ஆராதிக்கும்படி நீங்கள் அங்கு சென்றிடும்படி விரும்புகிறேன். உள்ளே நுழையும் போது நான் இன்றைக்கு ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ளப் போகிறேன், மேலும் அதை அபியாசப்படுத்திடுவேன் என்று கூறுங்கள்.
நான் அப்படி செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் புயலின் மத்தியில் செய்வதே சிறந்த இடமாகும். இங்கு அப்படி சொல்வது மிகவும் சுலபமானதுதான். எவ்வித கடின உழைப்பும் இல்லை. நல்ல இதமான இருக்கைகள். உங்களுக்கு வார்த்தை கொடுக்கும்படி நான் ஆயத்தப்பட்டிருக்கிறேன். நல்ல இசைகளை கேட்கிறீர்கள். உங்களுக்கு எல்லாம் உள்ளே வருவதற்கு எவ்வித கட்டணத்தையும் நாங்கள் வசூலிக்கவில்லை. நீங்கள் மிக சௌகரியமாய் நீங்கள் கேட்பீர்கள். உணவளியுங்கள். ஒன்று சொல்லட்டுமா? இங்கிருந்து சென்ற பிறகு அது மிக சுலபமாக இருக்கப் போவதில்லை. காரியங்கள் அவைகள் உருவெடுக்க துவங்கிடும். ஆமென். பகல் நேரத்தில் நான் பிரசங்கத்தை முடிக்கும் போது நான் ஆனந்தமடைகிற ஒரு காரியம் உண்டு. இரவு நேரத்தில் நான் அப்படி இருப்பதில்லை. அது ஸ்டார்பக்ஸ் காஃபி குடிப்பது. ஆம், உண்மை. டாமி பார்னெட் கூறுவது போல அந்த அபிஷேகம் இறங்குவதால் காஃபிக்கு தேவனுக்கு நன்றி. <laughs> அது மாத்திரமல்ல, எனக்கென்று என் சிறிய கோப்பையை நான் வைத்திருக்கிறேன். அதாவது அதை சூடாக வைத்திருக்கும்படியான ஸ்டார்பக்ஸினுடைய 2 மோல்டுகள் கொண்ட கப் ஒன்று உள்ளது. நீண்ட நேரம் சூடு தாங்கும். அது காப்பர் நிறத்தில் இருக்கும். எனக்கு மிக பிடிக்கும். எனவே அதை வாங்கினேன். ஆகவே நான் சென்றதும் குடிக்கும்படி அதில் யாராவது ஒருவர் எனக்காக காஃபி வாங்கி வைத்திருப்பார்கள். அன்று நாங்கள் சென்றபோது என்னுடைய காஃபியை யாரோ திருடி விட்டார்கள். அது எனக்காக வைத்திருந்த காஃபி, என்னுடைய கப், அந்த கிரீம் எல்லாம் போனது, போய்விட்டது, போயே போச்சு. உங்களுக்கு தெரியுமா, அதை நான் மிக சௌகரியமாக உணர்ந்த நாள் இன்றும் என் நினைவில் இருக்கிறது. அது மிக பொருந்தி இருந்தது. அதனால் ஒருவேளை நான் குழப்பத்திற்குள்ளாக இருக்கலாம். தேவனே, நான் காலையிலேருந்து மக்களுக்காக போதிச்சுட்டு வரேன், நான் கேட்கறது ஒரே ஒரு கப் காஃபி, அது கூட கிடைக்கலன்னா எங்கதி? ஏன் எனக்கு மட்டும் எப்படி? எனக்கு இது புரியல. சாத்தான் எப்போ என்னையே சீண்டிக்கிட்டு இருக்கான். அதாவது சுமார் 5 நொடிகளுக்கு நான் அங்கலாய்த்து போனேன். பிறகு நான் சிரிக்க ஆரம்பித்தேன். எனக்கு நானே இது கேலியாக இருக்கிறது என்றேன். மேலும் நான் என் காஃபி எடுத்தவர்களுக்காக வருந்துகிறேன் என்றேன். ஒருவேளை அந்த இடத்தை சுத்தப்படுத்துபவர்கள் சுத்தப்படுத்தும் எண்ணத்தில் அதை தூக்கி எறிந்திருக்க வாய்ப்பிருக்கிறது. எப்படி முற்றிலும் புதிதான ஒரு காஃபி மகை எறிய மனம் வந்தது என்று தெரியவில்லை. ஒவ்வொருவர் சிந்தனை வேறுபட்டிருக்கும். 5 நிமிடங்களுக்கு பிறகு நான் வேதம் கூறுவது போல் எனக்கான சிறப்பான ஒன்றிற்காக விசுவாசித்தேன். ஆமென். இப்படிப்பட்ட காரியங்கள் வாழ்வில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எப்போதும் புயல் உண்டாகும் என்பது உண்மை. இங்கு நின்று பிரசங்கிப்பது என்பது ஒரு காரியம், அதை நீங்கள் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருப்பது என்பது மற்றொரு காரியம். ஆனாலும் அதை வாழ்ந்து காட்டுவதே உண்மை. வாழ்ந்திடுங்கள். அநேக சமயங்களில் நான் பிரசங்கிக்கும் காரியத்தில் நான் சோதிக்கப்படுகிறேன். அதைத்தான் அநேக சமயம் நீங்கள் கேட்கிறீர்கள்.
அதை கவனித்திருக்கிறீர்களா? அவற்றில் நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். வேதம் கூறுகிறது, விதையானது உங்கள் இருதயத்தில் விதைக்கப்படும் போது பிசாசானவன் விதைக்கப்பட்ட விதையை <laughs> உடனே திருடும்படி வந்திடுவான். மேலும் அவன் அப்படி செய்வதில் ஒரு விதம் நீங்கள் தற்போது கேட்ட காரியத்தில் உங்களை சோதனைக்கு உட்பட பண்ணிடுவான். நான் அதை அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு புதிய வழியை கற்றிடுங்கள். இது வெறும் சோதனையே. நாம் சொல்லி பார்க்கலாமா? சொல்லுங்கள், இது வெறும் சோதனையே. ஆமென். ஆகவே அந்த புயல், இயேசு கேட்டார், ஏன் இப்படி நடந்து கொள்கிறீர்கள்? உங்களுடைய விசுவாசம் எங்கே? இது விசுவாசத்துக்கு சிறிது அப்பாற்பட்ட ஒன்று. அதுதான் நீங்கள் இந்த உலகை ஜெயிக்கும்படி இயேசு உங்களுக்காக மரித்திருக்கிறார் என்பதாகும். இந்த பூமியில் நாம் இருப்பதான சமயத்தில் எப்படி ஜெயமோடு வாழ்வது என்று அறிய தெய்வ உதவியை நாடுவது அவசியம். ஏனென்றால் மக்கள் கண்டிடும் இயேசு நாமகத்தான் இருக்கிறோம். நாம் அவருடைய ஸ்தானாதிபதிகள். நம் மூலமாக அவர் உலகிற்கு காணப்படுகிறார். மேலும் அவர்கள் சோகம் நிறைந்து வேதனையுள்ள உடைக்கப்படும் பரிதாபமான ஒரு மார்க்கத்தை காண விரும்பவில்லை. அவர்கள் வெற்றியுள்ள மக்களை காண விரும்புகிறார்கள். சந்தோஷம் நிறைந்தவர்கள், சமாதானம் நிறைந்தவர்கள், அன்புள்ள மக்களை விரும்புகிறார்கள். அப்போது அவர்கள் மிக நடுக்கங்கொண்டு பயம் நிறைந்தவர்களாக ஒருவரோடு ஒருவர், இவர் யாரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறது என்றனர். பின்பு அவர்கள் அக்கறைப்பட்டனர். இப்போது நாம் யோவான் 14:27 பார்ப்போம். இந்த செய்தியை நாம் தொடர்ந்து பார்க்கும் முன் நீங்கள் அனைவரும் இன்று ஒரு தீர்மானத்தை செய்யும்படி விரும்புகிறேன். இயேசு பரம்பரை சொத்தாக ஒன்றை விட்டு சென்றிருக்கிறார். அன்புள்ள எந்த நபரும் அவர்கள் மரிக்கும்போது அவர்களின் அன்பானவர்களுக்காக எதையாவது விட்டு செல்வார்கள். அதுபோல் இயேசுவும் மிகப்பெரிய சொத்தை விட்டு சென்றிருக்கிறார். அதில் அநேக காரியங்கள் அடங்கும். இருந்தாலும் அவர் நம்மை விட்டு போகும்போது கூறிய கடைசியான காரியம் என்னவென்று யோவான் 14:27 கூறப்பட்டுள்ளது. அவர் அங்கு சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன், என் சமாதானத்தையே உங்களுக்கு வைத்துப் போகிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை என்றார். இதை கவனியுங்கள். உங்கள் இருதயம் கலங்காமல் இருப்பதாக, நீங்கள் பயப்படாமலும் இருங்கள் என்றார். நீங்கள் சோர்விற்கும் அங்கலாய்ப்பிற்கும் இடங்கொடாதிருங்கள் என்றார். என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் பயப்படுதலுக்கும் பலவந்தப்படுதலுக்கும் கோழைத்தனத்திற்கும் அலைப்படுதலுக்கும் இடம் கொடாதிருங்கள். ஆகவே நீங்கள் சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்கு முன் சிலவற்றை குறித்து நீங்கள் முக்கிய தீர்மானம் செய்வது அவசியம். முதலாவதாக நீங்கள் செய்ய வேண்டிய தீர்மானம், நான் சமாதானமின்றி வாழ்வதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறேன்.
நான் சமாதானமின்றி வாழ மாட்டேன். என் வாழ்வில் அதிக நாட்கள் நான் கலக்கத்துடனேயே இருந்திருக்கிறேன். 15 வருடங்களுக்கு முன் நான் ஒரு தீர்மானம் எடுத்தேன். நான் சமாதானத்தை கொண்டிருக்கப் போகிறேன், சந்தோஷத்தை கொண்டிருக்கப் போகிறேன், நீதியை கொண்டிருக்கப் போகிறேன். அதுதான் விடுதலையோடு இருப்பதாகும். நான் சிறிய தவறுகள் செய்யும் ஒவ்வொரு முறையும் வெட்க உணர்வு கொண்டு என் வாழ்நாளின் மீதி நாட்களை வீணாக்கப் போவதில்லை என்றேன். நிச்சயம் நாம் செய்த தவறுகளுக்காக நாம் மனம் வருந்துவது இயல்பு. நாம் மன்னிக்கப்படும்படியான வழியை இயேசு காண்பித்திருக்கிறார். அவர் கிறிஸ்துவுக்குள் இருப்பவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்கிறார். நிந்திக்கப்படுதல் என்பது நேரத்தை வீணாக்குவது. நீங்கள் சிறப்பானவராக இருக்க அது உங்களுக்கு உதவுவதில்லை. தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது பரிசுத்த ஆவியில் உண்டாகும் நீதி, சமாதானம், சந்தோஷமாய் இருக்கிறது. நான் தீர்மானித்தேன், ராஜ்யத்தை குறித்து வெறும் பாடல்களை பாடுவதற்கு பதில் அதை வாழ்ந்திட முயற்சிக்கப் போகிறேன். ஆமேன். நான் முடிவு செய்து விட்டேன். தேவன் உங்களுக்காக அருமையான காரியங்கள் கொடுத்திருக்கிறார். அவற்றை நீங்கள் கொண்டிருக்கும்படி நீங்கள் தான் தீர்மானம் செய்ய வேண்டும். மேலும் இந்த பூமியின் மனிதர்களோ பாதாளத்தின் பிசாசோ அதை உங்களை விட்டு எடுத்து போட இடமளிக்காதிருக்க வேண்டும். இன்றைக்கே ஒரு தீர்மானத்தை செய்திட வேண்டும். இதோ ஒரு துர்ச்செய்தி காத்திருக்கிறது. நற்செய்தி இயேசு சமாதானத்தை கொடுத்திருக்கிறார் என்பது. துர்ச்செய்தி நீங்கள் அதற்காக கடும் முயற்சி செய்திட வேண்டும் என்பதே. அதை மீண்டும் கவனிப்போம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன். இங்கே இதை கவனியுங்கள். ஓ தேவனே, எனக்கு சமாதானத்தை கொடுங்கள். எனக்கு சமாதானம் இருந்தால் நன்றாக இருக்கும். அந்த சமாதானத்தை பெற ஜெபிக்க வேண்டிய அவசியம் கொஞ்சமும் கிடையாது. உங்களுக்கு அதை பெற்றுக்கொண்டதற்காக தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அவர் ஏற்கனவே நீங்கள் பெற்றுவிட்டீர்கள் என்றே கூறுகிறார். அதாவது பெரும்பாலும் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டிய காரியங்கள் அநேகம் இருக்கிறது. அதை நம்முடைய ஆவியிலிருந்து நமது ஆத்மாவுக்குள் உட்புகுத்திட உதவிடும். ஓ தேவனே சமாதானம் தாரும், தேவனே சமாதானம், சமாதானம், என்னால் தாங்க முடியல. சமாதானத்திற்காக தேவனுக்கு நன்றி. இந்த சமாதானத்தோடு வாழ எனக்கு கிருபை அளித்திடும். என்னை ஆக்ரோஷம் அடையும்படி தூண்டிடும் வகையில் நான் செய்கிறவற்றை நான் காணும்படி செய்திடும். நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை காண்பியும். அதை செய்ய எனக்கு கிருபை அளியும். உங்கள் சொந்த முயற்சியில் செய்யாதீர்கள். எப்போதும் அவரை சார்ந்திருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆக என் மிஞ்சிய நாட்களில் சமாதானம் இன்றி இருக்க மாட்டேன் என்று தீர்மானம் செய்தேன். நீங்கள் சமாதானத்தோடு இருக்க விரும்பினால் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் எப்படி கவலையற்று இருப்பது என்பதை. கவலைப்படாதிருப்பது. கவலை என்பது உங்களுக்கு ஏற்படாத பிரச்சனைக்கு நேராக வழிவகுத்திடும் ஒன்று. கவலை என்பது முற்றிலும் முழுமையாக நேரத்தை வீணாக்கும் செயலாகும். கவலைப்படுதல் உங்கள் பிரச்சனையை தீர்க்க முடியாது. <laughs> அது முற்றிலும் உங்களை வேதனைப்படுத்தும், உங்களை அலக்கழிக்கும். அதற்கு விசுவாசத்திடம் எந்த ஒரு இடமும் இல்லை. என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, நான் கவலைப்படுற நபர். அப்படி அல்ல, உங்களுக்கு சமாதானம் உண்டு.
உங்களுக்கு சமாதானம் இருக்கிறது என்கிறேன். உங்களிடம் வல்லமை இருக்கிறது. எனக்கு சமாதானம் இருக்கிறது, எனக்கு வல்லமை இருக்கிறது. ஆதலால் நான் கவலையோடு வாழப்போவது இல்லை. மேலும் நான் எல்லாவற்றையும் செயல்முறை வடிவில் பார்க்க விரும்புபவள். ஆகவே நீங்கள் வீட்டுக்கு சென்று கவலைப்படாதவர்களாக இருங்கள் என்று கூறுவது எனக்கு எந்த நன்மையும் கொடுப்பதில்லை. எனவே நான் உங்களுக்கு உதவ விரும்புகிறேன். ஏன் கவலைப்படுகிறவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள அதனுடைய முதல் காரியமாக நம்முடைய பிரச்சனையை நாமே தீர்த்து கொள்ள முடியும் என்று நினைப்பவர்களாக இருக்கிறோம். அதை புரியாமல் இருந்தால் நம்மால் எதையும் செய்ய முடியாது. தேவன் அதற்கு அனுமதிக்கப் போவதில்லை. ஏனென்றால் நாம் அவரையே முற்றும் சார்ந்தவர்களாக இருக்கும்படியாக அவர் விரும்புகிறார். நாம் செய்ய வேண்டிய செய்யும்படியான சில காரியங்கள் இருப்பது உண்மைதான். நாம் அதை செய்வது அவசியமாகும். ஆனால் அந்த எல்லையை மீறி நீங்கள் செயல்பட முற்பட்டால் நீங்கள் ஏமாற்றத்தையும் அங்கலாய்ப்பையும் அடைவது நிச்சயம். உங்களால் ஒன்றும் செய்ய இயலாத காரியத்தில் ஏதோ ஒன்றை செய்யும்படி நீங்கள் முயற்சித்தால், ஒரு உதாரணமாக நீங்கள் ஒருவரை மாற்ற முயல்கிறீர்கள். அதாவது உங்களில் எத்தனை பேர், முதலில் நாம் பெண்களிடம் பேசலாம், உங்களில் எத்தனை பெண்கள் உங்கள் கணவனை மாற்றும்படி அதிகமாக முடிந்த அளவு முயற்சித்து மிகவும் விடாய்த்து போயிருக்கிறீர்கள்? அது செயல்பட்டதா? அப்படியானால் அந்த காரியத்தையே மீண்டும் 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 செய்வது முட்டாள்தனமானதல்லவா? நீங்கள் அவரை மாற்ற முடியாது. என்ன ஆனாலும் சரி, நான் எவ்வளவு தேவை மாற்ற முயற்சித்தேனோ அவ்வளவு மோசமாக அது மாறிற்று தெரியுமா? அவர் திடீரென்று அடுத்த நிலைக்கு சென்றிடுவார். மக்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ் இருப்பதை விரும்புவதில்லை. நியாயப்பிரமாணம் பாவத்தை பெருக்கியது. ஆக நீங்கள் எவ்வளவாய் ஒருவரை ஒன்றை செய்யும்படி முயல்கிறீர்களோ அவ்வளவாக மாம்சமானது தலையெடுக்க அவர்கள் நிச்சயம் அக்காரியத்தை செய்யாமல் இருந்திருவர் என்பது சாத்தியமாயிருக்கிறது. மேலும் அது மாத்திரமல்ல, ஒருவேளை நீங்கள் அவர்களை தடுத்து நிறுத்த முயற்சித்தால் இருதய மாற்றமடையாத வரையில் அது வேறு விதத்தில் விஸ்வரூபம் எடுக்கும். அது ஒன்றை அடித்து விளையாடும் விளையாட்டு போல இருக்கும். நீங்கள் அடிக்கும்போது அது இங்கே வரும், மீண்டும் அடித்தால் இங்கே வந்துவிடும், மீண்டும் அடித்தால் அங்கே விழும். தேவன் மாத்திரம் ஒரு மனிதனுடைய இருதயத்திற்குள் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். அந்த இருதயம். ஆமென். நான் உங்களுக்கு சில நற்செய்தி கூற முடியும். உங்களுக்கு திருமணமாகி எத்தனை ஆண்டுகள் ஆயிற்று தெரியாது, ஆனால் எனக்கு திருமணமாகி 43 ஆண்டுகள் ஆகிறது. ஒரு ஆண், <laughs> அந்த ஆண் கிட்டத்தட்ட கடந்த சரியாக நினைவிலே, அதாவது 8-9 ஆண்டுகள் அது மிக எளிதாக மாறிவிட்டது. அதாவது நான் அவரிடம் நீங்கள் விரும்புவதை செய்யுங்கள் என்று கூறிவிட்டேன். <laughs> அதனால் நான் சமாதானத்தோடு இருக்கிறேன்.
ஆமென். தேவுக்கும் எனக்கும் எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படுவதில்லை. ஏனென்றால் நான் ரகசியத்தை கண்டு கொண்டேன். இதை அறியும் முன்பு என்னை நானே சாகடித்துக் கொண்டிருந்தேன். அந்த வேடிக்கையாக தோட்டத்திற்கு என்னை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருந்தேன். ஆனால் உண்மையை அறிந்து கொண்டேன். தேவன் மாத்திரமே மக்களை மாற்ற முடியும். ஒருவேளை அவருடைய செய்கை தேவனுக்கு பிடிக்கவில்லை என்றால் தேவன் அவரிடம் கூறி அதை மாற்றிடுவார் என்று நினைக்கிறேன். மேலும் அதே விதத்தை தான் அவர் என்னிடமும் பயன்படுத்துவார். எனக்கு 4 பிள்ளைகள், ஒவ்வொருவரும் வித்தியாசம், அதிக வித்தியாசம். இவர்கள் ஒரே இடத்தில் வந்தது எப்படி சாத்தியமாயிற்று? அது எனக்கு புரியவில்லை. அவர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறு காரியத்தை செய்யும் போது நீங்கள் நினைப்பீர்கள், மகனே அப்படி செய்யாதே செய்யாத. ஓ, அவர்களிடம் கூற நினைப்போம். எத்தனை பேர் கவனித்திருக்கிறீர்கள்? விசேஷமாக வளர்ந்த பிள்ளைகள் இருப்பார்கள் என்றால் அவர்களிடம் எதையாவது சொன்னால் அவர்கள், இந்த பாருமா, எனக்கு 30 வயசாயிடுச்சு. ஆகவே நாம் நம் துணையை குறித்து கவலைப்படுகிறோம், நம் பிள்ளைகளை குறித்து கவலைப்படுகிறோம், நம் பேரப்பிள்ளைகளை குறித்து கவலைப்படுகிறோம், நாம் உலகத்தை குறித்து கவலைப்படுகிறோம், நாம் தவறாக செய்பவற்றை குறித்து கவலைப்படுகிறோம். நீங்கள் செய்வது உங்களை நீங்களே வருத்திக் கொள்கிறீர்கள். உண்மையில் நீங்கள் கவலைப்படுவதன் மூலம் உங்களை நீங்களே வியாதிக்குள்ளாக்குகிறீர்கள். கவலைப்படுதல் வயிற்று வலியை உண்டாக்கும், அது அல்சரை ஏற்படுத்திடும், பெருங்குடல் பிரச்சனையை உண்டாக்கும், தலைவலியை ஏற்படுத்திடும், நரம்பு தளர்ச்சியை உண்டாக்கும், அது உங்களை நச்சரித்திடும், மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். கேன்சர் வியாதி அழுத்த நோயோடு தொடர்புடையதாக கூறப்படுகிறது. அது தூக்கமின்மையை உண்டாக்கும், நோக்கத்தை இழக்க செய்யும். ஒருவேளை நீங்கள் நோக்கம் செலுத்த வேண்டிய காரியத்தில் உங்களால் கவனம் செலுத்த இயலாமற் போகும். ஏனென்றால் நீங்கள் எல்லாவற்றை குறித்தும் கவலைப்படுகிறீர்கள். ஆகவே நீங்கள் அனைத்தையும் மறந்திட நேரிடும். <laughs> இன்றைக்கு ஒரு சாட்சியாக நின்று உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு பரிசுத்த ஆவியின் தொடுதல் தேவை என்று நினைக்கின்றேன். ஆகவே நீங்கள் நான் என்னை கவலைப்பட மாட்டேன் என்று கூறிடுங்கள். அந்த வினாடியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஒரு போராட்டத்தை போராட வேண்டியிருக்கும். கவலைப்பட போவதில்லை என்று தீர்மானம் செய்ததால் பிசாசு நீங்கள் கவலைப்படும்படி குறைந்தது 20 காரியங்களை கொடுப்பான். ஆகவே நீங்கள் சில உறுதிமொழிகளை எடுக்க வேண்டும். நீ என்னை புரிந்து கொள்ளவில்லை பிசாசே, நான் கவலையோடு வாழப்போவது இல்லை. உன்னுடைய சிறந்ததை எடுத்துக்கொள், ஆனால் நான் கவலையோடு வாழ்ந்திட மாட்டேன். கிறிஸ்தவம் என்பது மந்தமான மதம் அல்ல என்பதை உங்களுக்கு புரிய வைக்க முடியும் என்று நம்புகிறேன். நாம் வெறுமனே விருப்பமும் நம்பிக்கையும் கொண்டிருக்கும் இடம் அல்ல. நாம் முற்றிலுமாக ஜெபிக்கிறோம், அறிக்கை செய்கிறோம், தேவன் செய்யும்படி கூறும் காரியங்களை செய்கிறோம். உங்களில் சிலர் உங்கள் மனப்பான்மையை மாற்றுவீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை 360 டிகிரி மாற்றம் அடைந்திடும்.
ஒருவேளை நீங்கள் நான் இதை செய்யும் அளவு புத்திசாலி இல்லை என்று கூறலாம். நான் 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 இதை சரி செய்ய எனக்கு சாமர்த்தியம் கிடையாது, எனக்கு என்ன செய்வேன் என்று தெரியாது என்று சொல்லுங்கள். அப்பொழுது அடுத்தவர்கள் நீ என்ன செய்ய போகிறாய், என்ன செய்ய போகிறாய் என்பார்கள். எனக்கு ஒன்றும் தெரியாது, தெரியவில்லை, ஆனால் அதை தெரிந்த ஒருவரை அறிந்திருக்கிறேன். அதை எப்போது செய்ய ஆயத்தம் என்று எனக்கு கூறுவார். கவலை என்பதற்கான விளக்கத்தை கவனியுங்கள். நான் கண்டறிந்த விளக்கம் இதுதான். நான் இதை உருவாக்கவில்லை, இதை மறந்துவிட்டேன், பல நாட்களுக்கு முன் பெற்றுக்கொண்டேன். அர்த்தம், குழப்பம் உண்டாக்கும் சிந்தைகளால் தன்னைத்தானே அலக்கழித்தல் என்பது. <laughs> உங்களை நீங்களே அலக்கழிக்க கூடாது என்பதை புரிந்து கொள்ளும் யாராவது இங்கிருக்கிறீர்களா? இன்று என்ன செய்ய போகிறீர்கள்? உங்களை அலக்கழித்துக் கொண்டிருக்கிறீர்களா? நான் ஒரு நாள் முழுவதும் என்னை மிக பயங்கரமாக வேதனைக்குட்படுத்தியது எனக்கு நினைவிற்கு வருகிறது. <laughs> குழப்பம் உண்டாக்கும் சிந்தைகளால் தன்னைத்தானே அலக்கழித்துக் கொள்ளுதல், அசௌகரியமாக உணர்வது, வியாகுலப்படுதல், கஷ்டப்படுதல், இடைஞ்சல் உண்டாக அலக்கழித்தல், பாரப்படுதல், தவிப்போடு இருத்தல், தொண்டை நெரிக்கும் வண்ணம் பற்களை கடித்திடும் நிலை. வேதம் கூறுகிறது, வேதனை, பாரம், உலகத்தை பற்றிய கவலை, பெருமிதம், ஐஸ்வர்யத்தின் மயக்கம் வார்த்தையை விழுங்கிவிடும். நீங்கள் கவலைப்படும்படி செலவிடும் நேரங்களை தேவனுடைய வசனத்தை தியானிக்கும்படி செலவிட முற்படுங்கள். நல்ல போராட்டத்தை போராடுங்கள். உங்கள் வேதத்தை எடுத்துக்கொண்டு சில காரியங்களை சத்தமாக அறிக்கையிட துவங்குங்கள். உங்களில் உள்ள தவறான சிந்தனைகளை உங்களுடைய சத்தமே அவைகளை அழித்து விடுவதாக இருந்திடும். மற்றவர் கூறுவதை கேட்பதை விட நீங்கள் சொல்வதை நீங்கள் கேட்கும்போது விசுவாசிப்பீர். கவலையில் வாழப்போவதில்லை என்ற தீர்மானத்தை செய்யுங்கள். மனிதர்கள் மாத்திரமே கவலைப்படும் ஒரு சிருஷ்டியாக இருக்கின்றோம். ஆனால் நாமோ மிக சிறந்த தன்மையோடு இருக்கும்படியாக எதிர்பார்க்கிறோம். நாமே அனைத்திலும் முதன்மையானவர்களாக இருக்கிறோம். எல்லோரும் இதில் அடங்கிடுவோம். மரங்கள் கவலைப்படுவதில்லை, பறவைகள் கவலைப்படுவதில்லை, முயல்கள் கவலைப்படுவதில்லை, பூக்கள் கவலைப்படுவதில்லை, சிங்கங்கள் கவலைப்படுவதில்லை, பன்றிகள் கவலைப்படுவதில்லை, மாடுகளும் கவலைப்படுவதில்லை. ஆனால் சிறந்தவர்களான நாம், ஞானமுள்ள நாம், அறிவுள்ள கூட்டமாகிய நாம் கவலைப்படுகிறோம். வேறு யாரும் கவலைப்படுவதில்லை. மத்தேயு 5, மன்னிக்கவும், மத்தேயு 6. எப்படி கவலைப்படக்கூடாது என்பதற்கு நடைமுறை காரணம், எப்படி தாழ்மையை அடைவது என்று கற்றுக்கொள்ளுங்கள். உங்களால் என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாது என்று கற்றுக்கொள்ளுங்கள். தேவன் செய்யும்படி சொல்வதையே செய்யுங்கள். தேவன் செய்யும்படி சொல்லாத காரியத்தை செய்ய முற்படாமல் ஜாக்கிரதையாயிருங்கள். உங்களால் முடிந்ததை செய்யுங்கள், உங்களால் முடியாத தேவனை செய்வார்.
மத்தேயு 6. நீங்கள் உங்களுடைய ஜீவனுக்காக கவலைப்படுவதை விட்டுவிடுங்கள். ஜீவனுக்காக கவலை வேண்டாம். நீங்கள் அடுத்த முறை கவலைப்பட துவங்கும் போது உங்களோடு நீங்கள் இப்படி பேச துவங்குங்கள். நிறுத்திக்கொள், இப்போதை நிறுத்திடு என்றிடுங்கள். இது எனக்கு எந்த நன்மையும் கொடுக்காது என்று உங்களிடம் பேசுங்கள். நான் அங்கிருந்தேன், அப்படி செய்தேன். நான் இன்றைக்கு காரியத்தை குறித்து திரும்ப திரும்ப யோசிப்பது நிமித்தம் நான் என்னையே அலக்கழித்திரும்படி வீணாக்கப் போவதில்லை. தேவனே, உம்மிடம் ஒப்படைத்து விட்டேன், உம்மிடம் கொடுக்கிறேன் என்றிடுங்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உங்களுடைய நேரத்தையும் மனதையும் வேறொரு காரியத்தில் ஈடுபடுத்த முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் காரியம், உங்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய காரியம், உங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அளிக்கும் காரியம். இன்று நாம் பேசியபடி நாம் விசுவாசத்தில் அடியெடுத்து வைக்கும்போது நமக்கு ஒரு ஆரம்பம் உண்டாகும். நிச்சயம் அதன் முடிவையும் பார்ப்போம். ஆனால் அப்பாதையின் நடுவில் ஏற்படும் காரியங்களே உலகில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. நிச்சயம் நமக்கு ஒரு முடிவு உண்டாகும் என்று நான் கூற காரணம், நம்முடைய விசுவாசத்தின் நடுநிலையில் நாம் சரியான தீர்மானங்கள் எடுக்காமல் இருந்தால் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேற நாம் காத்திருக்கிறதான சமயத்தில் தீர்மானத்தின் விளைவால் அநேகர் பின்தங்கி விடுகிறார்கள். அதனால் அவர்கள் தங்கள் கனவுகளின் முடிவை காணாதிருக்கிறார்கள். நீங்கள் செய்யும் காரியத்தின் நடுமையத்தில் இருக்கும் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். தேவனை விசுவாசிக்கிறவர்களாகிய நீங்கள் உங்களுடைய பாரத்தை அவர் மீது வைத்துவிட்டு நீங்கள் செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு தெரிந்த காரியத்தை ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து செய்ய முற்பட்டால் முடிவை நிச்சயம் காண்பீர்கள். அது நிச்சயம் அழகான முடிவாக இருக்கும். நாம் ஒருமுறை ஒன்றை செய்வதால் நாம் நன்மையானவைகளை காண்பதில்லை. நாம் சரியான காரியத்தை மீண்டும் மீண்டும் மீண்டுமாக செய்வதே காரணமாகும். இன்றைய நிகழ்ச்சியை பார்க்கும் நீங்கள் சரியானதை செய்ய முயற்சிக்கும் உணர்வோடு இருக்கலாம். ஆனால் நீங்கள் சிறிது சோர்ந்து போயிருக்கலாம். வேதம் கூறுகிறது, கண்ணீரோடு விதைப்பதால் சோர்ந்து போகாதிருங்கள். இன்னும் சில நாட்களில் கம்பீரத்தோடே அறுத்திடுவீர்கள்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.